வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று இடம்பெற உள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று காலை ஒன்பது மணி முதல் முற்பகல் பதினொரு மணி வரை இடம்பெற உள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் நேற்று நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைந்தன. அதன்படி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக நாற்பது வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கொழும்பில் இன்று விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் இன்றைய தினம் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளன. இந்த நிலையில் இன்று கொழும்பில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இன்று காலை எட்டு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை ராஜகிரிய உள்ளிட்ட பகுதிகளில் விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட உள்ளது. ராஜகிரியவில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகத்தை அண்மித்த பகுதிகள் விசேட பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்டுள்ளன. வேட்புமனுக்கள் கையளிக்கப்பட்ட பின்னர் அந்த பகுதியில் எந்த ஒரு பேரணி அல்லது ஊர்வலங்களுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நாள் விழா இன்று கொண்டாடப்படுகின்றது. இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா இன்று கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றது. இந்நிலையில் டெல்லி செங்கோட்டையில் தேசிய கொடியை பிரதமர் நரேந்திர மோடி ஏற்றி வைத்தார். முன்னதாக ராஜ்கோட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மரியாதை செலுத்தினார். பின்னர் டெல்லி செங்கோட்டைக்கு சென்ற பிரதமர் மோடியை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வரவேற்றார். தொடர்ந்து டெல்லி செங்கோட்டையில் பாதுகாப்பு படையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றதனைத் தொடர்ந்து பாரம்பரிய வழக்கப்படி தலைநகர் டெல்லியில் உள்ள செங்கோட்டையில் பிரதமர் மோடி தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். டெல்லி செங்கோட்டையில் பிரதமர் மோடி தேசிய கொடி ஏற்றியதைத் தொடர்ந்து ஹெலிகாப்டரில் இருந்து மலர் தூவப்பட்டது. செங்கோட்டையில் கொடியேற்றும் நிகழ்வில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தொடர்ந்து பதினோராவது முறையாக செங்கோட்டையில் சுதந்திர தின உரையாற்றிய பிரதமர் மோடி இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியா மாறும் என தெரிவித்தார். சுதந்திர தின விழாவையொட்டி டெல்லியில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பந்துலலால் பண்டாரிகுடவை நாடாளுமன்ற உறுப்பினராக உறுதிப்படுத்தி வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. அண்மையில் நாடாளுமன்ற உறுப்புரிமையை இழந்த மனுஷ நாணயக்காரவின் நாடாளுமன்ற வெற்றிடத்திற்கு பந்துலலால் பண்டாரிகுடவின் பெயர் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. உயர் நீதிமன்ற தீர்ப்பை அடுத்து ஏற்பட்ட பதவி வெற்றிடத்திற்கு பந்துலலால் பண்டாரிகுடவை நியமிக்க தீர்மானித்து அவரின் பெயரை ஐக்கிய மக்கள் சக்தி தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பியிருந்தது. இந்த நிலையில் அவரின் பெயர் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. மன்னாரில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் ஆதரவாளர்கள் பட்டாசு கொளுத்தி சஜித்திற்கு ஆதரவு தெரிவித்தனர். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி ஜனாதிபதி தேர்தலின் போது சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு வழங்க உள்ளதாக கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் நேற்றிரவு அறிவித்தார். இந்த நிலையில் கட்சியின் தலைமை எடுத்த முடிவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் மன்னார் மாவட்டத்தில் உள்ள கட்சியின் ஆதரவாளர்கள் நேற்றிரவு மன்னார் பஜார் பகுதியில் பட்டாசு கொளுத்தி தமது ஆதரவை வெளிப்படுத்தினர். பாடசாலைகளின் இரண்டாம் தவணை கற்கைகள் நாளையுடன் நிறைவடைகின்றன. அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இரண்டாம் தவணை கற்கைகள் நாளையுடன் நிறைவடைவதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அதன்படி பாடசாலைகளின் இரண்டாம் தவணை விடுமுறை நாளை வழங்கப்பட உள்ளது. இதேவேளை மூன்றாம் தவணைக்கான கல்வி செயற்பாடுகள் எதிர்வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு வழங்கியதையிட்டு ஆதரவாளர்கள் மகிழ்ச்சி வெளியிட்டுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக நேற்று தெரிவித்ததை அடுத்து வவுனியா ஆதரவாளர்கள் மகிழ்ச்சி வெளியிட்டுள்ளனர். வவுனியா பட்டாணிச்சூரில் ஆதரவாளர்கள் வெடிகொளுத்தி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி சமூகத்தினுடைய நலனை கருதி கொண்டு மக்களிடம் நேரடியாக சென்று எமது தலைமை கௌரவ முன்னாள் அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் மக்களுடைய கருத்துக்களை கேட்டு மக்களுடைய பேர் ஆதரவுடன் சமூகத்தின் நலன் கருதி இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்வரும் இந்த ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வடக்கு, கிழக்கு, அதே போன்று மலையகம் போன்ற இடங்களில் உள்ள சிறுபான்மை அதே போன்று பெரும்பான்மையுடன் பேர் ஆதரவுடன் வெற்றி பெறுவார் மக்கள் எல்லோரும் தெளிவாக இருக்கின்றார்கள்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவராக மனோகரன் சோமபாலன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தின் புதிய தலைவராக மனோகரன் சோமபாலன் தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கலைப்பீட மாணவர் ஒன்றியத்திற்கு புதிய தலைவர் மற்றும் நிர்வாக உறுப்பினர்களை தெரிவு செய்யும் தேர்தல் கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நேற்று பல்கலைக்கழக பிரதான வளாகத்தில் இடம்பெற்றது. இதன்போது கலைப்பீட மூன்றாம் வருட மாணவர்கள் வாக்களித்தனர். இளங்கணேசன் தர்ஷிகா, மனோகரன் சோமபாலன் ஆகிய இருவரும் வேட்பாளர்களாக போட்டியிட்ட நிலையில் மா சோமபாலன் முன்னூற்றி இருபத்தி ஆறு வாக்குகளையும் இ தர்ஷிகா ஐம்பது வாக்குகளையும் பெற்றனர். அதற்கமைய அதிக வாக்குகளை பெற்ற மா சோமபாலன் கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். இவ்வாறு யாழ்ப்பாண பல்கலைக்கழக பீடங்களின் ஒன்றியங்கள் தெரிவான பின்னர் யாழ்ப்பாண பல்கலைக்கழக பிரதான மாணவர் ஒன்றியம் அமைக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்குமாறு கோரி யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் நேற்று துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டன. ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்குமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினால் யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் நேற்று துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் துண்டு பிரசுரங்களை வழங்கி மக்களுக்கு தெளிவுபடுத்தல்களை வழங்கியிருந்தனர்.
தமிழர்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகளின் அடிப்படையில் அவர்களுடைய அரசியல் பிரச்சினைகளும் தீர்க்கப்படவில்லை, அரசியல் உரிமைகள் வழங்கப்படவில்லை, அபிவிருத்தி தேவைகளும் நிறைவு செய்யப்படவில்லை, அன்றாட பிரச்சினைகளும் தீர்த்து வைக்கப்படவில்லை என்பது மட்டுமல்ல, தமிழர்கள் மீது ஒரு தொடர்ச்சியான கட்டமைப்பு சார் இன அழிப்பு செயல்பாடுகளையும் தீவிரமாக முன்னெடுத்தே வந்திருக்கின்றார்கள். யுத்தம் முடிவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்துள்ள நிலைமையிலும் எங்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகள் தீவிரப்படுத்தப்படுகின்றதை தவிர எங்களுக்குரிய உரிமைகள் வழங்கப்படவில்லை. எங்களுடைய தேசம் திட்டமிட்ட ரீதியிலே கபலீகரம் செய்யப்படுகிறது. இந்த நிலைமைகளுக்கு நாங்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்கின்ற வேளையில் இப்பொழுது ஒரு தேர்தல் வந்திருக்கிறது. இந்த தேர்தலிலே வழமை போன்று வாக்குறுதிகளை வழங்கி ஏமாற்றுகின்ற நாடகத்திலே சிங்கள பௌத்த வேட்பாளர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இது ஒரு மிகச்சிறந்த சந்தர்ப்பம், மிகச்சிறந்த ஒரு ஆயுதம், ஒரு ஜனநாயக ஆயுதம். இதை நாங்கள் சரியான முறையிலே துணிச்சலோடு நாங்கள் இந்த இடத்திலே முடிவுகளை எடுத்து பேரம் பேசுவதன் ஊடாக இதுவரைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கின்ற இந்த அவல வாழ்வுக்கு நாங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். அந்த வகையிலே இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்தமான தமிழ் தேசத்து மக்களையும் கோருகின்றோம்.
செஞ்சோலை படுகொலையின் பதினெட்டாம் ஆண்டு நினைவேந்தல் நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. செஞ்சோலை படுகொலையின் பதினெட்டாம் ஆண்டு நினைவேந்தல் நேற்று பிற்பகல் யாழ்ப்பாணம் முனியப்பர் கோவில் முன்றலில் இடம்பெற்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் உயிரிழந்தவர்களின் நினைவாக பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மகளிர் அணி தலைவி வாசுகி சுதாகரன், கட்சி உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர்.
நாற்பத்தெட்டாம் ஆண்டிலிருந்து அரங்கேற்றி வருகின்ற இனப்படுகொலையினுடைய ஒரு அங்கமாக இந்த படுகொலையும் நடந்தேறி இருந்தது. இந்த படுகொலைகள் நடைபெற்று பதினெட்டு ஆண்டுகள் கடந்த போதும் கூட இன்று வரைக்கும் இந்த படுகொலைக்கான நீதி கிடைக்கவில்லை. இவ்வாறான இனப்படுகொலைகள் எதிர்காலத்தில் இடம்பெறாமல் எங்களை தற்காத்துக் கொள்வதற்கான ஒரு அரசியல் அதிகாரத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற இந்த உரிமைக்கான போராட்டத்தை எங்களுடைய எதிர்கால சந்ததி உணர்வோடு இதனை முன்கொண்டு செல்ல வேண்டும். பயங்கரவாத தடைச்சட்டம் உடனடியாக நீக்கப்பட வேண்டும் என்பதையும் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். எதிர்காலத்திலாவது சரியான முடிவுகளை எங்களுடைய மக்கள் எடுக்கவில்லை என்று சொல்லி சொன்னால் இப்பொழுது வளர்ந்து கொண்டிருக்கிற இந்த சிறார்கள் கூட மிக கொடூரமான ஒரு சூழலுக்குள் அவர்களுடைய எதிர்காலமும் செல்லும் என்பதனை நாங்கள் பொறுப்போடு சுட்டிக்காட்டிக் கொள்ள விரும்புகிறோம்.
முல்லைத்தீவு செஞ்சோலை படுகொலை நினைவேந்தல் நிகழ்வு நேற்று செஞ்சோலையில் இடம்பெற்றது. முல்லைத்தீவு செஞ்சோலை படுகொலையின் பதினெட்டாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நேற்று செஞ்சோலையில் இடம்பெற்றது. புதுக்குடியிருப்பு வள்ளிபுரம் கிராமத்தில் அமைந்திருந்த செஞ்சோலை வளாகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி இலங்கை விமானப்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட விமான தாக்குதலில் பாடசாலை மாணவிகள் ஐம்பத்தி மூன்று பேர் உட்பட அறுபத்தி ஒரு பேர் படுகொலை செய்யப்பட்டனர். அந்த வகையில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவேந்தல் நிகழ்வு வள்ளிபுரம் பகுதியில் அமைந்துள்ள இடைக்கட்டு சந்தி பகுதி மற்றும் விமான தாக்குதல் இடம்பெற்ற செஞ்சோலை வளாகம் அமைந்திருந்த பகுதியில் இடம்பெற்றது. முன்னதாக செஞ்சோலை வளாகம் அமைந்திருந்த பகுதியில் நேற்று காலை உயிரிழந்த மாணவி ஒருவரின் உறவினரால் சுடர் ஏற்றப்பட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செஞ்சோலை வளாகத்திற்கு செல்லும் வீதியின் ஆரம்பத்தில் உள்ள நினைவேந்தல் வளைவில் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது படுகொலை செய்யப்பட்ட மாணவிகளின் திருவுருவப் படங்களுக்கு சுடர் ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம், வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் து ரவிகரன் மற்றும் உயிரிழந்த மாணவிகளின் பெற்றோர், பொதுமக்கள் என பலர் பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர். விமான தாக்குதலில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு செஞ்சோலை சிறுவர் வளாகத்தில் முதலுதவி பயிற்சிக்காக தங்கி நின்ற மாணவிகளில் ஐம்பத்தி மூன்று மாணவிகள் கொலை செய்யப்பட்டதுடன் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவிகள் படுகாயமடைந்தமை குறிப்பிடத்தக்கது. குடிசன வீட்டு வசதிகள் தொகை மதிப்பு தொடர்பான செயலமர்வு கிளிநொச்சியில் இடம்பெற்றது. குடிசன வீட்டு வசதிகள் தொகை மதிப்பு கணக்கெடுப்பின் மூன்றாம் கட்ட பணிகள் தொடர்பான செயலமர்வு நேற்று கிளிநொச்சியில் இடம்பெற்றது. நாடளாவிய ரீதியில் பதினைந்தாவது குடிசன வீட்டு வசதிகள் தொகை மதிப்பு கணக்கெடுப்பு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. அதற்கமைய மூன்றாம் கட்ட பணிகள் இடம்பெறவுள்ள நிலையில் நிர்வாக உயர்மட்ட உத்தியோகத்தர்களுடன் கலந்துரையாடப்பட்டது. குறித்த செயலமர்வில் புள்ளி விபரவியல் மற்றும் தொகை மதிப்பு திணைக்கள உதவி பணிப்பாளர் குமாரி பிரேமலதா, கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன், உதவி மாவட்ட செயலாளர், பிரதேச செயலாளர்கள், மாவட்ட செயலகம் மற்றும் பிரதேச செயலகங்களில் பணியாற்றும் பதவிநிலை உத்தியோகத்தர்கள் பங்கேற்றனர்.
தொடர்வது உலகச் செய்திகள். அரசியலமைப்பு விதிகளை மீறியதற்காக தாய்லாந்து பிரதமர் ஸ்ரெத்தா தவிசின் பதவியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். அரசியலமைப்பு விதிகளை மீறியதற்காக தாய்லாந்து பிரதமர் ஸ்ரெத்தா தவிசினை பதவியில் இருந்து நீக்கி அந்நாட்டு அரசியல் சாசன நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நீதிமன்ற ஊழியர்களுக்கு லஞ்சம் கொடுக்க முயன்ற குற்றச்சாட்டில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்ட ஒருவரை பிரதமர் ஸ்ரெத்தா தவிசின் அமைச்சராக நியமித்ததால் அவருக்கு பலத்த எதிர்ப்பு கிளம்பியது. இந்த நிலையில் ஸ்ரெத்தா தவிசினின் நடவடிக்கைகள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டதாக இல்லை எனவும் அவர் குற்ற பின்னணி உள்ள நபரை அமைச்சராக தெரிவு செய்து விதிகளை மீறிவிட்டார் எனவும் அரசியல் சாசன நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளதுடன் அவரை தகுதி நீக்கம் செய்யவும் உத்தரவிட்டுள்ளது. உக்ரைன் தாக்குதல்களை தொடர்ந்து ரஷ்யா பொல்கரட் பிராந்தியத்தில் அவசரகால நிலையை அறிவித்துள்ளது. உக்ரைன் படையின் புதிய தாக்குதல்களை தொடர்ந்து ரஷ்யா தனது பொல்கரட் எல்லை பிராந்தியத்தில் அவசரகால நிலையை அறிவித்துள்ளது. ரஷ்யாவிற்குள் ஊடுருவியுள்ள உக்ரைன் படையினர் பல சதுர கிலோமீட்டர் பகுதிகளை தமது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்துள்ளதாக அறிவித்துள்ள நிலையில் பொல்கரட் எல்லையில் ரஷ்யா அவசர நிலையை பிரகடனம் செய்துள்ளது. பொல்கரட் பிராந்தியத்தில் நிலைமை தொடர்ந்தும் பதற்றமானதாக காணப்படுகின்றது என பொல்கரட் ஆளுநர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் படையினர் முன்னேறத் தொடங்கியதை தொடர்ந்து பொல்கரட்டின் எல்லை பகுதிகளிலிருந்து பொதுமக்கள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். எதிர்பாராத விதத்தில் தனது தந்திரோபாயங்களில் மாற்றங்களை மேற்கொண்டுள்ள உக்ரைன் ரஷ்யாவிற்குள் ஊடுருவியுள்ளது. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ரஷ்யாவிற்குள் வேறு நாட்டு படை நுழைந்துள்ளமை இதுவே முதல் தடவை என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். கிம்ரு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் கிம்ரு ரோயல்ஸ் அணி சாம்பியனாக தெரிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான கிம்ரு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் கிம்ரு ரோயல்ஸ் அணி சாம்பியனாக தெரிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த போட்டி நுவரெலியா சின்சினிட்டா விளையாட்டரங்கில் இடம்பெற்றது. லெந்துலை கேம்பரி மேற்பிரிவு மற்றும் கீழ்பிரிவு வீரர்களை உள்ளடக்கி ஆறு அணிகள் மோதிக்கொண்டன. இந்த போட்டியில் கிம்ரு கிங்ஸ் மற்றும் கிம்ரு ரோயல்ஸ் அணிகள் மோதின. இறுதிச் சுற்றுக்கு இந்த அணிகள் தகுதி பெற்ற நிலையில் இறுதிப் போட்டியில் சிறந்த முறையில் களத்தடுப்பிலும் துடுப்பாட்டத்திலும் ஈடுபட்ட கிங்ஸ் அணி ரோயல்ஸ் அணிக்கு பதினாறு பந்துகளுக்கு முப்பத்தி இரு ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நிர்ணயித்தது. அதற்கமைய ரோயல்ஸ் அணி முப்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சாம்பியனானது. இதன்போது வெற்றி பெற்ற அணி வீரர்களுக்கு பதக்கங்களும் கேடயங்களும் வழங்கி வைக்கப்பட்டன.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.